ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிராஸ் கட் பிளவுஸ். நிறைய பேர் வந்து கப் ஷேப்பு வந்து நேர்கட் பிளவுஸ் போடுறதோட நிறைய பேர் வந்து கிராஸ் கட் பிளவுஸ் போடுறதுக்கு ரொம்பவே விரும்புவாங்க. பட் வந்து டைலர் ஒரு சில டைலருங்களை வந்து தைச்சி தருவாங்க. ஒரு சிலவங்க வீட்டில் தைக்கிறவங்களா இருந்தாலும் சரி, இல்லை ஷாப்பில் தைக்கிறவங்களும் கிராஸ் கட் பிளவுஸு தைக்கிறதுக்கு கொஞ்சம் யோசிப்பாங்க. இதில் என்ன விஷயம் இருக்குது அப்படின்றத பார்த்தீங்கன்னா, கிராஸ் கட் பிளவுஸு நீங்கள் வந்து கொஞ்சம் அதிகமாக வச்சாலும் பீஸ் வந்து என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா லூஸ் கொடுத்துடும். ஃப்ரண்ட் ஷேப்பை ரொம்பவே துணி கொஞ்சம் லூஸாக இருந்ததுன்னா ஷேப் கரெக்டாகவே இருக்காது. பட் கொஞ்சம் டைட்டாக பிடிச்சா கரெக்டாக வந்துடும். ஸோ அந்த பயமே இல்லாமல் ஃபஸ்ட் டைம் நீங்கள் கட் பண்ணும்போதே கிராஸ் கட் பிளவுஸ் வந்து எப்படி வந்து பர்ஃபெக்டாக ஃபினிஷிங்காக கட் பண்ணலாம் அப்படின்றது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். என்னோடய சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்க வந்திருக்கீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டும் பாருங்கள். ஸோ இப்போ வந்து ஃபஸ்ட்டு நான் என்ன பண்ணுறேன்னா, இந்த பிளவுஸ் வந்து பார்த்திங்கன்னா கிராஸ் கட் பிளவுஸ் தான். இது ரொம்பவே கரெக்டாக இருக்குது அப்படின்றதுனால இந்த பிளவுஸ் நான் தைச்ச பிளவுஸ். ஸோ அதுவே வந்து எனக்கு வந்து அளவு கரெக்டாக கொடுத்துருந்தாங்க. ரெண்டு பக்கமுமே எனக்கு நான் வந்து அளந்து பார்க்கும்போது ஃப்ரண்ட்டும் பேக்கும் வந்து 21 21 வந்துருந்தது. ஸோ டோட்டலாக இவங்களோட பிளவுஸ் வந்து 42 செஸ்ட் அளவு இருந்தது. பட் நம்ம செஸ்ட் அளவு கூட ஒரு 2 இன்ச்சஸ் எப்பயுமே ஆட் பண்ணிட்டு தான் போடணும். அப்போ தான் வந்து கரெக்டாக இருக்கும் பிளவுஸு. ஸோ அவங்களோட பிளவுஸ் அப்போனா பார்த்திங்கன்னா 46. 46ஐ நம்ம ஒரு 6ஆல் டிவைட் பண்ணோம் அப்படின்னா நம்மளுக்கு என்ன வருதோ அதை தான் வந்துட்டு நம்ம வந்து செஸ்ட்டு ரவுண்டுக்கான அளவுக்கான துணியும் அடுத்து தைக்கிறதுக்கான துணியும் விடணும். ஸோ நான் இப்போ அதை வந்து மெஷர்மெண்ட் பண்ணிவிட்டு இப்போ வந்து நான் வந்து இதை வந்து கால்குலேட் பண்ணிவிட்டு இப்போ வந்து மார்க் பண்ணுறேன். சரி, நான் அளவு பிளவுஸ் வச்சே கூட நான் அப்படியே மார்க் பண்ணுறேன். இப்போ இவங்களுக்கு மார்க் பண்ணும்போது இவங்களோட 46 அளவுள்ள ஒரு ப்ளவுஸுக்கு நம்ம வந்து இப்போ வந்து கட் பண்ண போகிறோம் இவங்களோட செஸ்ட் ரவுண்டோடது. ஸோ இவங்களோட ப்ளவுஸையே நான் மார்க் பண்ணிவிட்டு அதில் எந்த அளவுக்கு இவங்களுக்கு வந்து மெஷர்மெண்ட் வருது அப்படின்றத நான் உங்ககிட்ட சொல்கிறேன். இவங்களுக்கு வந்து 46ன்றப்ப இவங்களுக்கு வந்து ப்ளவுஸோட உயரம் வந்து 14.5 இன்ச்சும், அதாவது 14.5 இன்ச்சஸ் வந்து இருந்தது. செஸ்ட்டோட அகலம் செஸ்ட்டோட ரவுண்ட் வந்து 46. அடுத்து கழுத்தோட அகலம் வந்து 3 இன்ச்சஸ் வந்து வச்சுருந்தாங்க. நீங்களும் அதே வச்சு பாருங்கள், உங்களுக்கு கரெக்டாக வரும். ஷோல்டரோட அகலம் 2.75 அளவுக்கு வச்சுருந்தாங்க. ஸோ இந்த அளவுகள் வந்து 46 அளவுள்ள ப்ளவுஸுக்கு கரெக்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு தோணுச்சு அப்படின்னா நீங்கள் இந்த மெஷர்மெண்ட்டை வச்சுட்டு நீங்கள் கட் பண்ணி பாருங்கள், ரொம்பவே கரெக்டாக இருக்கும். இதுவே வந்துட்டு இவங்க வந்து நாட் வச்சு போடுவாங்க பேக்கில், அதனால் கொஞ்சம் நெக் வந்து கொஞ்சம் டெப்த்தாக போகிறதுனால நான் வந்து கழுத்தோட அகலம் வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வந்து வச்சுருக்கேன். நீங்கள் 2.75 அளவு கூட வச்சு கூட நீங்கள் கட் பண்ணலாம், கரெக்டாக வரும். அதே மாதிரி ஆம்கோலோட டெப்த்து இவங்க வந்து 5.75 இன்ச்சஸ் வந்து வச்சுருந்தாங்க. கூட நான் ஒரு 1/4 இன்ச்சஸ் சேர்த்து 6 இன்ச்சஸாக நான் வச்சுருக்கேன். இது ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஷோல்ட்ரு ஜாயின் பண்ணுறதுக்கு நம்மளுக்கு தேவைப்படும் துணி, அதனால்.
நான் வந்து 6 இன்ச்சாக வச்சு மார்க் பண்ணிவிட்டு இப்போ நான் வந்து கட் பண்ண போகிறேன். இந்த மாதிரி நீங்கள் வந்து ஷேப், அதாவது வந்து கைக்கிட்ட எல் மாதிரி போடுறோம்ல, அந்த கைக்கிட்ட உங்களுக்கு ஷேப் எடுக்க வரல அப்படின்னா ஃப்ரெஞ்ச் கர்வ்னு சொல்லிட்டு ஒரு ஸ்கேல் விற்கிது. அந்த ஸ்கேல் கூட வாங்கி கூட நீங்கள் வந்து மார்க் பண்ணலாம். இப்போ வந்து நான் ஃபுல்லாகவே வந்துட்டு பார்த்திங்கன்னா பேக் பீஸ் வந்து நான் வந்து ஃபுல்லாக ரெடி பண்ணிட்டேன். கழுத்தோட இறக்கம் வந்து 10 இன்ச்சஸ் வந்து வச்சுருந்தாங்க. கழுத்தோட இறக்கம், அதாவது வந்து இவங்க கொஞ்சம் நல்லா டீப்பாக போடுவாங்கன்னு சொன்னேன் இல்லையா, அதனால் இவங்க வந்து 10 இன்ச்சஸ் அளவுக்கு, அதாவது 9.75 அளவுக்கு வந்து வச்சுருந்தாங்க கழுத்தோட டெப்த்து. நானும் அதே அளவுக்கு வச்சு டெப்த்து வச்சுட்டு நான் வந்து கட் பண்ணுறேன். இவங்களுக்கு கழுத்து வந்து நான் கழுத்தோட டிசைன் வந்து ரவுண்ட் நெக்கு தான். அதை வந்து நான் ஏன் கட் பண்ணலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா லைனிங் ப்ளவுஸுன்றதுனால இது மேலே வச்சு அட்டாச் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நம்ம வந்து அந்த ஷேப்பை கட் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டேன். இதுக்கான காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த ப்ளவுஸ் ரொம்பவே ஷிஃபான் சாரீ, அது ரொம்ப வழவழன்னு இருக்கும். நம்ம எப்படி தான் வந்து ரவுண்டு கட் பண்ணிவிட்டு அந்த ப்ளவுஸில் வச்சு கட் பண்ணாலும் கொஞ்சமாக கழுத்து இழுக்கிற மாதிரியோ இல்லை சுருக்கம் வர மாதிரியே இருக்கும். அந்த விஷயம் நம்மளுக்கு வராமல் இருக்கணும் அப்படின்னா நீங்கள் வந்துட்டு இந்த மாதிரி மெத்தடை ஃபாலோ பண்ணலாம். அடுத்தது வந்து இப்போ கிராஸ் வைக்க போகிறோம். நீங்கள் நல்லா பாருங்கள், நான் கிராஸ் வைக்கும்போது துணியை வந்துட்டு கிராஸாக போட்டு நான் வச்சுருக்கேன். ரொம்ப ரொம்ப சிம்பிள் தாங்க. இந்த மாதிரி கிராஸாக நம்ம கட் பண்ணிவிட்டு ஆப்போசிட் சைடு இருக்கிறத நான் வீடியோவில் காமிச்சிருக்க மாதிரி மார்க் பண்ணுங்கள். குறுக்கால மார்க் பண்ணுறேன் பாருங்கள், நேராக மார்க் பண்ணாமல். இப்படி தாங்க கிராஸ் கட் பிளவுஸ் வந்து கட் பண்ணணும். நிறைய பேர் கிராஸ் கட்டுனா இப்படி தான் எப்படி வைக்கணும் அப்படின்றத கூட தெரியாமல் கூட இருக்கலாம். ஸோ கிளாஸ் போனவங்களுக்கு தெரியும். இன்கேஸ் வந்து வீடியோ பார்க்குறீங்க, யூடியூப் வீடியோ சேனல் பார்த்துட்டு நீங்கள் வைக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் இப்படி வந்து நான் சொல்கிற மாதிரியே நீங்கள் இது மாதிரி குறுக்கால போட்டு அது மாதிரி வைங்க. இப்போ வந்து பேக்கில் என்னென்ன மார்க் பண்ணமோ அதையெல்லாம் இப்போ நம்ம வந்து மார்க் பண்ணிக்கிறோம். இதில் வந்து என்ன சேஞ்ச் ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட்டில் வந்து நீங்கள் வந்து பேக்கில் இருக்கிற இறக்கத்தையே வைக்கக்கூடாது. ஃப்ரண்ட்டோட அகலம் இவங்களுக்கு எவ்வளோ வரும் பார்த்து அப்படி தான் வைக்கணும். இவங்களுக்கு ஃப்ரண்ட்டோட இறக்கம் வந்து பார்த்திங்கன்னா 6.5 இன்ச்சஸ் வந்துருந்தது. இதுதாங்க கிராஸ் கட் ப்ளவுஸில் நம்ம நோட் பண்ண வேண்டிய விஷயம். கொஞ்சமாக கழுத்து நம்ம 1/4 இன்ச்சு இறக்குனா கூட அவங்களுக்கு ரொம்ப பெருசாக தெரிகிற மாதிரி இருக்கும். அதனால் நம்ம இந்த இடத்துல தான் நம்ம சின்ன சின்ன விஷயத்தையும் நோட் பண்ணிவிட்டு நம்ம தைக்கணும். இவங்களுக்கு வந்து ஒரு 6 இன்ச்சஸ் மட்டும் வச்சுட்டு நான் வந்து கட் பண்ணுறேன். மற்றது எல்லாமே பார்த்திங்கன்னா சேமாக நம்ம வந்து ஆம்கோல் கிட்ட வரைகிறது எல்லாமே சேம் தான். ஆம்கோல் கிட்ட நம்ம குழி வெட்டி எடுக்கணும் அப்படின்னா ஒரு 1 இன்ச் மட்டும் மார்க் பண்ணிவிட்டு எடுத்துக்கோங்க. இப்போ கிராஸ் வந்து நம்ம வரைய போகிறோம். கிராஸ் வரையும் போது பார்த்திங்கன்னா ப்ளவுஸில் எப்பயுமே இழுக்கவே இழுக்காதீங்க. அளவு பிளவுஸ் கிராஸ் ப்ளவுஸாக இருந்ததுன்னா ஏன்னு கேட்டிங்கன்னா ரொம்ப வந்து நீட்டாக வர மாதிரி ஆகிடும். அவங்களுக்கு ஏற்கனவே வந்து கிராஸ் ரொம்ப அதிகமாக இருக்கும். நம்ம இழுத்தோம் அப்படின்னா ரொம்ப அதிகமாக வந்துடும். அதனால் பெஸ்ட்டாக என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஈஸியாக அந்த மார்க் பண்ணணும் அப்படின்னா நம்மளோட முதுகு, அதாவது பேக் பின்பகுதியோட ப்ளவுஸோட உயரத்துலேருந்து சென்ட் அதை நடுவில் அந்த டாட் வைக்கிறோம்ல, அதுக்கு 1.5 இன்ச்சஸ் மட்டும் மார்க் பண்ணிவிட்டு கட் பண்ணுங்கள். ரொம்ப ஈஸியாக இருக்கும். அந்த ஷார்ப்பும் உங்களுக்கு கரெக்டாக வரும். இல்லை எனக்கு அளவு ப்ளவுஸில் இருக்கிற மாதிரி தான் வேணும் அப்படின்னா அளவு ப்ளவுஸில் எப்படி வந்து கிராஸ் எடுத்திருக்காங்களோ அதேமாரி ஷோல்டரோட சென்டர்லேருந்து எடுத்து ஃபஸ்ட்டு மிட் பாயிண்ட்டை வந்து மார்க் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா அவங்களோட சென்ட்ரு டாட்டோட உயரத்தை மார்க் பண்ணுங்கள், கரெக்டாக வரும். அதேமாதிரி கழுத்தும் ப்ளவுஸில் இருக்கிற அதே ஷேப்பு வேணுன்றவங்களுக்கு blouse அப்படியே கவுத்து பட்டு அதே மாதிரி அந்த ஷேப்பை வரைஞ்சிக்கங்க. இப்போ நான் ஃபுல்லாகவே வந்து கட் பண்ணிட்டேன். இவங்களுக்கு ஃப்ரண்ட்டு பேக்கு ரெண்டுமே கட் பண்ணியாச்சு. இன்னொரு விஷயம் வந்து ஒரு சிஸ்டர் வந்து என்கிட்ட கேட்டிருந்தாங்க, கிராஸ் கட் ப்ளவுஸில் லைனிங்கை வந்து கிராஸாக கட் பண்ணிவிட்டு மெயின் பீஸ் வந்து எங்களுக்கு பத்தலை அப்படின்னா நாங்கள் நேராக வச்சு தைக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருந்தாங்க. ஸோ நானுமே ஸ்டார்டிங்கில், அதாவது வந்து ஒரு 10 இயர்ஸ் பிஃபோர் வந்து என்ன பண்ணியிருக்கேன்னா இதே மாதிரி தான் கிராஸ் கட்டில் லைனிங்கை கட் பண்ணிவிடுவேன். மெயின் பீஸ் என்ன பண்ணுவேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நேராக போட்டு வச்சுருவேன். இப்பயும் நிறைய பேர் வந்து நீங்கள் நல்லா ஒத்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சிலவங்க இந்த தப்பையும் நம்ம பண்ணுவாங்க. ஸோ அதை மாதிரி இல்லாமல் நம்ம வந்து கிராஸ் வந்து கட் பண்ணிட்டோம் அப்படின்னா மெயின் பீஸில் அதே மாதிரி வச்சு தான் நம்ம வந்து கிராஸாக வச்சு தான் கட் பண்ணால் மட்டும்தான் அந்த ஷேப் வந்து ரொம்ப அழகாக இருக்கும். அதுவும் இல்லாமல் இந்த மாதிரி கோடு கோடாக போட்ட டிசைன்லாம் அப்படி இருந்ததுன்னா நீங்கள் கிராஸில் வச்சு தைக்கும்போது அதுவே ஒரு டிசைன் ரொம்ப பார்க்க ரொம்ப அழகாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ நான் வந்து அந்த மாதிரி தான் வந்து ஃபஸ்ட்டு வந்து கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா பேக் பீஸ் கட் பண்ணிவிட்டு அப்புறம் ஃப்ரண்ட்டுக்கு எனக்கு எங்கெல்லாம் தேவைப்படுதோ அந்த இடத்துல வச்சுட்டு நான் கட் பண்ணிக்குவேன். ஸ்லீவுக்கான துணியை மட்டும் எடுத்து ஸ்லீவுக்கான துணியை கரெக்டாக விட்டுட்டு மற்ற இடத்துலலாம் வந்து கிராஸ் எங்கே கரெக்டாக வருதோ அந்த இடத்த வச்சு நான் கட் பண்ணுவேன். இப்போ நீங்கள் வீடியோவிலே பார்க்கலாம், பார்த்தீங்கன்னா ரொம்ப வழவழன்னு இருக்கா. அதை எப்படி தான் நான் வந்து கட் பண்ணாலும் ஒரு பக்கம் கரெக்டாக பின் பண்ணிட்டு வந்தேன்னா அடுத்த பக்கம் கட் பண்ணும்போது இழுத்துக்குது. ஸோ ரொம்ப கஷ்டமாக இருந்ததுங்க இந்த blouse வந்து நான் கட் பண்ணிவிட்டு தைக்கும்போது. கட் பண்ணுறதுக்கே எனக்கு இவ்வளோ கஷ்டமாக இருந்தது, தைக்கிறதுக்கு எப்படி இருக்கும் அப்படின்றது தெரியல. ஸோ இருந்தாலும் இந்த மாதிரி வழவழப்பான பீஸ் தைச்சாலும் நம்ம வந்து பின் பண்ணிவிட்டு தைச்சோம் அப்படின்னா blouse வந்து எந்த இடத்துலையும் சுருக்கமும் வராது, வழவழப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஃபீலும் இருக்காது. ஸோ இப்போ ஒன்று ஃப்ரண்ட்டு வந்து முடிச்சிட்டேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த ப்ளவுஸில் கொஞ்சமாக தான் எனக்கு வந்து இடம் வந்து இருந்து அங்கங்கே கொஞ்சம் கேப் கிடச்சிது. அதெல்லாம் வந்துட்டு நான் ஃபில் பண்ணணும் அப்படின்றதுக்காக இந்த மாதிரி வந்து நான் வந்து எந்த இடத்துல வந்து கிராஸ் கரெக்டாக வருதோ அந்த இடத்த வச்சுட்டு நான் blouse வந்து கட் பண்ணேன். ஸோ ஒரு சிலவங்க நாலாக போட்டு கூட கட் பண்ணுவாங்க, இல்லை ரெண்டு ரெண்டு மடிப்பாக போட்டு கூட அவங்களுக்கு தேவையான அளவுக்கு எடுப்பாங்க. மறக்காமல் நம்ம வந்து கட் பண்ணும்போது கிராஸாக தான் வச்சு கட் பண்ணணும். கிராஸ் கட் ப்ளவுஸை எக்காரணத்தை கொண்டும் நேர் பீஸில் போட்டு கட் பண்ணிடாதீங்க. அப்படி கட் பண்ணோம் அப்படின்னா கரெக்டாகவே வராது, ஷேப்பும் வந்து நம்மளுக்கு கரெக்டாக காமிக்காது. ப்ளவுஸும் தைக்கும்போது நம்மளுக்கு வந்து ஒரு நீட் ஃபினிஷிங் இருக்காது. நம்ம கிராஸ் தைக்கிறோம் அப்படின்னாலே நீட் ஃபினிஷிங்கும் இருக்காது. இந்த மெத்தடு யாரெல்லாம் ஸ்டிச் பண்ணியிருக்கீங்க, இல்லை இது மாதிரி ஈஸியாக வந்துட்டு கிராஸ் கட்டிங் பிளவுஸ் எப்படி தைக்கிறது, இந்த மாதிரி டிப்ஸ் எல்லாம் உங்களுக்கும் தெரிஞ்சுதுன்னா எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி வந்து தையல் யாருக்கெல்லாம் பிடிக்கும் அப்படின்னு நினைக்கிறவங்க எனக்கு வந்து லைக் பண்ணுங்கள். நானும் தெரிஞ்சுக்கிறேன் எத்தனை பேருக்கு வந்து தையல் பிடிக்கும் அப்படின்றத வச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா கிராஸ் கட் ப்ளவுஸு ஒரு பக்கம் வெட்டியாச்சு. அடுத்த பக்கம் வெட்டும்போது எனக்கு துணி வந்து ஸ்லீவ் கிட்ட கண்டிப்பாக வேணும். ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் நான் வெட்டியே ஆகணும். இவங்க வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கொஞ்சம் காஸ்ட்லி இல்லாமல் கம்மியான ப்ளவுஸ்லாம் சாரியில் இருக்கும்போது இந்த மாதிரி வந்து நம்மளுக்கு வந்து துணி வந்து பத்தாது. ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக யோசித்து யோசித்து எந்த இடத்த வைக்கிறது, கிராஸ் வந்து நேர் பீஸாக இருந்தால் நம்மளுக்கு கரெக்டாக வந்துடும். அதே கிராஸ் கட்டிங்காக இருந்தால் கொஞ்சம் நம்ம வந்து துணி வந்து பத்தாமல் தான் போகும். அதை நம்ம வந்து அதுவும் பார்த்திங்கன்னா ஒரு 36 38 ப்ளவுஸாக இருந்தால் பரவாயில்ல, இது 46 அளவுள்ள ப்ளவுஸு. அப்போனா பார்த்துக்குங்க நம்மளுக்கு வந்து துணி வந்து எந்த அளவுக்கு பத்தாமல் போகும் அப்படின்ட்டு. ஸோ பத்தாமல் போகாமல் இருக்கணும் அப்படின்னா நம்ம கட் பண்ணிவிட்டு அந்த மெயின் பீஸோட மேலே லைனிங் வச்சுட்டு எந்தெந்த இடத்த வருதோ அதை வந்து செக் பண்ணிவிட்டு கட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளுக்கு வந்து கை ஸ்லீவுக்கு தனியாக துணி எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணோம் அப்படின்னா blouse வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து எந்த இடத்துலையும் வந்து ரொம்ப ஜாயிண்ட் வராமல் இருக்கும். ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இது ஃபுல்லாக வெட்டினதுக்கு அப்புறமா நான் வந்து என்ன பண்ணுவேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸ்லீவ் கட்டிங் வந்து கட் பண்ணி அதையும் வந்து வச்சு நான் மார்க் பண்ணுவேன். ஸ்லீவ் வந்து பார்த்திங்கன்னா இவங்களுக்கு வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக தைக்கலாம் அப்படின்ட்டு ஸ்லீவோட அந்த சாரியோட கிளாத் இருக்கு இல்லையா, சாரியோட கொஞ்சமாக அந்த கிளாத் இருக்கும்ல பார்டர் மாதிரி, அதை வச்சு நான் வந்து கட் பண்ண போகிறேன். இப்போ பாருங்கள், உங்களுக்கு நான் வீடியோவில் காமிக்கிறேன் பாருங்கள். இந்த மாதிரி கொஞ்சம் பார்டர் மாதிரி வருது. அதை வந்து இவங்களுக்கு ஸ்லீவுக்கு வச்சு அழகாக இருக்கும் அப்படின்றதுனால ஸ்லீவுக்கு வந்து நான் வந்து அந்த டிசைனை வந்து நான் வச்சு தைக்க போகிறேன். சாரியில் வந்து நம்ம துணி பத்துச்சு அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த மாதிரி ஸ்லீவ் கிட்டேருந்து வச்சு தைக்கும்போது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக கொஞ்சம் என்ஹென்சிங்காக அழகாக காமிக்கும் அவங்கள. அதனால் வந்து இந்த மாதிரி சிம்பிளான சாரியை கூட நம்ம கொஞ்சம் கிராண்டாக மாற்றணும் அப்படின்னா டைலருங்களுக்கு இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களை நம்ம சாரி டைலருங்கன்ற மாதிரி கஸ்டமர் வராங்கள்ல அவங்களுக்கு வந்து இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களையும் அவங்களுக்கு வந்து ஒரு ஆசையை காட்டுற மாதிரி இந்த மாதிரி டிசைனில் போட்டிங்கன்னா அழகாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எக்ஸ்பிளைன் பண்ணிவிட்டு நம்மளும் வந்து இது மாதிரி ஸ்டிச் பண்ணி கொடுத்தோன்னா நெக்ஸ்ட் டைம் வந்து அவங்க வந்து வராங்க அப்படின்னா அவங்களும் ஓகே எனக்கு இந்த டிசைனில் நீங்களே ஒரு டிசைன் பார்த்து வைங்க அப்படின்னு சொல்லிட்டு வச்சுட்டு போவாங்க.
என்னோடய கஸ்டமர் எல்லாம் கொஞ்சம் அந்த மாதிரி தான். நீங்கள் வந்து நீங்களே ஒரு டிசைன் பண்ணிக்கிங்க, இல்லை நீங்கள் எப்படி தைக்கணும்னு நினைக்கிறீங்களோ என்னோடய அளவு கரெக்டாக இருந்தால் போதும், நீங்கள் எந்த மாதிரி டிசைன் வச்சாலும் எனக்கு ஓகேன்ற கஸ்டமரும் இருக்காங்க. நானும் வந்து அவங்கள அந்த மாதிரி கஸ்டமர் கிடைக்கிறதுக்கு எனக்கு கொஞ்சம் கொடுத்து வச்சுருக்கணும். ஸோ நம்ம இஷ்டம். அதனால் வந்து பார்த்தோன்னா நம்ம blouse தைக்கிற மாதிரி தான் நம்ம பார்த்து பார்த்து தைப்போம். ஸோ அவங்களுக்கும் வந்து டிசைன் வந்து பார்க்கும்போது ஓகே, நம்ம வந்து நம்மளே எதிர்பார்க்கல, அவங்க blouse மாதிரி தைச்சிருக்காங்க அப்படின்ற மாதிரி தோணும் அப்படின்றதுக்காகவே நான் தைப்பேன். அது மட்டும் இல்லாமல் காஸ்ட்டும் கொஞ்சம் கம்மியாக வாங்குறதுனால அவங்களுக்கும் வந்து ஓகே, இந்த டிசைனுக்கெலாம் இவ்வளோ கம்மியாக வாங்குறாங்களே காஸ்ட்டு, இவங்கக்கிட்டே கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நெக்ஸ்ட் டைம் அவங்க நம்மக்கிட்ட கொடுக்கறதுக்கும் வாய்ப்புகள் அதிகம். அவங்களும் ஒரு 4 பேர்கிட்ட எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க, இந்த இடத்த இவங்க நீங்கள் blouse தைச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து ஓரளவுக்கு வந்து உங்களுக்கு காசு கம்மியாக வரும், சர்வீஸ்லாம் கொஞ்சம் நல்லாயிருக்கும் அப்படின்னு அதாவது வந்து blouse தைக்கிறதுல நீங்கள் மிஸ்டேக் நம்ம எதாவது பண்ணியிருந்தா கூட ஆல்ட்ரு பண்ணி கொடுக்கறது தான் நான் சர்வீஸ் சொன்னேன். ஸோ அந்த மாதிரி இருக்கும் கூட நம்ம வந்து தோணும் இல்லையா. ஸோ இப்போ வந்து இந்த blouse ஃபுல்லாக நான் கட் பண்ணிட்டேன். அடுத்தது ஸ்லீவுக்கு நான் எந்த இடத்த வேணும் அப்படின்றத வந்து வச்சுட்டு நான் கட் பண்ணுறேன். நீங்கள் வந்து இந்த வீடியோவோட, இந்த நான் ஸ்டிச்சிங் பண்ண வீடியோவோட லிங்க் வேணும், ஸ்டிச்சிங் வீடியோ வேணும் அப்படின்னா எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் எத்தனை பேர் வந்து கமெண்ட் பண்ணுறீங்க, லைக் பண்ணுறதை பொறுத்து தான் நான் ஸ்டிச்சிங்கோட அடுத்த வீடியோ உங்களுக்கு வந்து நான் ஷேர் பண்ணுவேன். அப்போ தான் வந்து உங்களுக்கும் வந்து இந்த blouse பார்க்குறதுக்கு ஆர்வம் எப்படி இருக்குது அப்படின்றத வந்து நானும் தெரிஞ்சுக்குவேன் இல்லையா. இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக வந்து ஸ்லீவ் வச்சு கட் பண்ணிட்டேன். இந்த ஸ்லீவுக்கு கொஞ்சம் ஜாயிண்ட் வரதான் செய்யும், இருந்தாலும் வந்து ஃபஸ்ட்டு வந்து ஸ்லீவுக்கான சென்டராக இருக்கு இல்லையா, அந்த பகுதி வந்து நம்மளுக்கு வந்து கரெக்டாக வந்து வந்துடுச்சுன்னா போதும். சைடில் கூட நம்ம ஜாயின் பண்ணிக்கலாம், பட் சென்டரில் கரெக்டாக வந்துடுதுன்னா போதும். இவங்களுக்கு ஓரளவுக்கு வந்து வந்துடுச்சு. கொஞ்சம் ஜாயிண்டு தையல் போடுற இடத்த தான் வந்துட்டு இவங்களுக்கு ஆம்கோல் கிட்ட நல்லா ஒரு மாதிரி வி ஷேப்பில் வரும் பாருங்கள் ஜாயின் பண்ணால், அந்த மாதிரி தான் கொஞ்சமாக தான் இவங்களுக்கு வந்து எனக்கு வந்து பத்தாமல் போயிடுச்சு. ஒரு 1 இன்ச் அளவுக்கு ரெண்டு பக்கமும் பத்தாமல் போயிடுச்சு. மற்றபடி வந்து கரெக்டாக வந்துடுச்சு. இப்போ இதெல்லாம் தைச்சி அந்த பீஸெல்லாம் எடுத்து வச்சுட்டு மீதி வந்து இவங்களுக்கு வந்து பட்டி பீஸ்க்கு வந்து நான் கட் பண்ணி எடுக்கணும். பார்த்திங்கன்னா பீஸே கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. இதை வச்சு நான் எப்படி வந்து எந்தெந்த பீஸ்க்கு கட் பண்ணி வைக்க போகிறேன் அப்படின்றதே தெரியல. ஃபஸ்ட்டு வந்து பட்டி பீஸுக்கு லைனிங் துணி எடுத்து மொதல் கட் பண்ணிக்குவோம். தேவையான அளவுக்கு ஹைட்டும் அடுத்தது வந்து அகலமும் இருந்தால் போதும். இதுவும் வந்து பார்த்திங்கன்னா 1 மீட்ரு கிட்ட நான் எடுத்திருந்தேன் லைனிங் பிளவுஸ், லைனிங்க்கான துணி. பட் அதுவே வந்து இவங்களுக்கு வந்து கொஞ்சம் பத்தும் பத்தாமல் தான் இருந்தது. கிராஸ் கட் ப்ளவுஸுனாலே இது ஒரு டிசப்பாயின்மெண்ட், துணி பத்தாது.
ஆசை இருக்கும். அதுக்கு தகுந்த மாதிரி துணி அவங்க எடுத்து கொடுத்தாங்க அப்படின்னா நம்ம வந்து கிராஸ் ப்ளவுஸ் வந்து தைக்கலாம். பட் பத்தலை அப்படின்னா நம்ம என்ன பண்ணுறது? இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். வேறு யாருக்காவது வேணும்னாலும் ஷேர் பண்ணி விடுங்க. சிம்பிளாக இந்த மாதிரி கிராஸ்கட் ப்ளவுஸு எப்படி தைக்கிறது அப்படின்றதும் உங்களுக்கு நான் நெக்ஸ்ட் வீடியோவில் போகிறேன். நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்க. வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு லைக்கும் தான் நான் எனக்கு அடுத்தடுத்த வீடியோ போடுறதுக்கான ஒரு மோட்டிவேஷன். மறக்காமல் பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா நெக்ஸ்ட்டு வீடியோ நான் போடும்போது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். ஸோ நான் இந்த ப்ளவுஸை நான் இன்றைக்கி தைக்க போகிறேன். தைச்சதுக்கப்புறம் உங்களுக்கு காமிக்கிறேன். Thank you, நன்றி, வணக்கம். மேலும் ஒரு நல்ல வீடியோவை சந்திப்போம்.